தமிழன் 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 என்று சொல்லிக் கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குது அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறி அண்ணாவின் தான் சொல்றாங்க இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது தந்தை பெரியார் மண் என்ற அந்த பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை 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 நன்றி வணக்கம் பெரியார் என்ன பேசினாரு பெரியாரு என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு பெரியார் யாரு தெரியுமா பெரியார் யாரு தெரியுமான்னு கேக்குறீங்க சொல்லுங்கன்னா சொல்ல மாறுங்க சொல்லக்கூடிய ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார் ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து தமிழ் மக்களின் தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அதனாலதான் ஒருவேளை பொழுது போடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அவரும் இல்லைன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும் இல்லையா அவர் நல்லா அவர் கவர்னர் மாதிரி இல்ல ஆளுநர் மாதிரி இல்ல நல்ல அரசியல்வாதி போல ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அவர் சட்டமன்றத்துக்கு வருவார் ஆனா பாதியிலே எழுந்து போயிடுவோம் கவர்னருக்கான கடைபிடிக்காமல் கவர்னருடைய பதவி என்னன்னே புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் கூட உங்க தலையில குட்ட வேண்டிய ஒரு அவசியத்தை உருவாக்கி இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது உருவாகி பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை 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 நன்றி வணக்கம் அவங்க தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏத்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குது என்று அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவைங்க தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழுதிப்படுத்தல பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதி இருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேக்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா அப்ப நீங்க உங்க அப்பாவைதான் ஏத்து பேசிட்டு இருக்கீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணியில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு தீண்டாமை ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலை இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலா இல்ல நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் இங்க இங்க கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்துல நின்றுக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்துல நின்று இருக்கலாம் எது தூத்துக்குடில போய் நிக்கிறீங்க சாதி பண்ண அங்க ஏன் அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறா பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்கள் அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படி தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்க சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்கும் கனிமொழி நாடா ஸ்டாலின்னு திமுக தமிழரசுலாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்ப என்னதுல போய் தூத்துக்குள்ள நீ நீங்க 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 வந்து பெரியார பத்தி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ச்சு பெரிய கூலியா உங்க அப்பா தான்